ஆஹ் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசிக்கும் நீங்க பலாபலன் சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? அந்த வகையில கடக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன் எப்படி இருக்கு?
ஆமாம், கடகராசி எதிலும் புதிதாக செய்ய வேண்டும் என்ற ஆசை வந்து கடகராசி என்பவர்களுக்கு நிறையாவே இருக்கும். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்காதாங்கிற ஒரு எண்ணம். யார் நல்லவா யார் கெட்டவாங்கிறத என்னால் புரிஞ்சு கொள்ள முடிஞ்சுது, தெரிந்து கொள்ள முடிஞ்சுது. இதிலிருந்து நான் வந்து வெளியில் வர்றதுக்கு இது ஒரு பெரிய அனுபவமாக இருக்குங்கிறத அவங்களால உணர முடியும். எனக்கு கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அந்த ராகுகேது பயிற்சி உங்களுக்கு ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலங்கள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். அதே சமயத்தில் எது நடந்தால் என்ன, எனக்கு தான் திருப்தியே இல்லை, என்னமோ மனசில் இப்படி இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ அடிப்பட்ட கால் என்ன ஆகும்னா கொஞ்சம் நடக்கும்போது கொஞ்சம் தடுக்கு தடுக்க தான் இருக்கும்.
கடக ராசிக்கு வந்து இந்த மூணு பெயர்ச்சிகள் ஆக போகுது இந்த வருஷத்துல. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, அதே மாதிரி ராகு கேது. அது வந்து எப்படி சார் இருக்கு?
தொழில்.
சார் ரொம்ப அருமையா சொல்லியிருக்கீங்க கடக ராசிக்கு, மிகவும் நன்றி. ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜர் மகேஷ் ஐயர் சார் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் சார்.
வணக்கம். திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானோர் மானை முகத்தோனை ஆதலால் குப்பும் ரதும் வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. வணக்கம்.
மிக்க மகிழ்ச்சி சார் உங்களை சந்திச்சதுல. ஆஹ் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ராசிக்கும் நீங்க பலாபலன் சொல்லிட்டு இருக்கீங்க இல்லையா? அந்த வகையில கடக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன் எப்படி இருக்கு?
ஆமாம், கடகராசி எதிலும் புதிதாக செய்ய வேண்டும் என்ற ஆசை வந்து கடகராசி என்பவர்களுக்கு நிறையாவே இருக்கும். வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்காதாங்கிற ஒரு எண்ணம். நிறைய பட்டு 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 போச்சு சார். உண்மையாகவே அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஏன்னா அஷ்டம சனி காலே கஷ்டகாலகன்னு சாஸ்திரம் சொல்கிறது சார். ஆனால் இப்போ எனக்கு ஒரு விடிவெள்ளி காத்துட்டுருக்கு. எனக்கு நிச்சயமாக நான் ஒரு ஜெயிக்கிறேங்கிற ஒரு நம்பிக்கை இருந்துட்டுருக்கு. யார் நல்லவா யார் கெட்டவாங்கிறத என்னால் புரிஞ்சு கொள்ள முடிஞ்சுது, தெரிந்து கொள்ள முடிஞ்சுது. இதிலிருந்து நான் வந்து வெளியில் வர்றதுக்கு இது ஒரு பெரிய அனுபவமாக இருக்குங்கிறத அவங்களால உணர முடியும். எனக்கு சேஞ்சஸ் வந்து கிடைக்குமானா இப்போ வந்து இந்த பெயர்ச்சியில் ஒவ்வொரு பெயர்ச்சியாக நம்ம அப்படியே மாற்றி மாற்றி பார்க்க போகிறோம். முதல்ல இந்த அஷ்டம சனி போகிறதே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை என்பது எடுத்துக்கணும் கடகராசி அன்பர்கள். பூர்வீக சொத்து லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நிறைய விஷயங்களில் சட்டென்று முடிவெடுக்கிறது தவிர்த்துக்கிறது நல்லது. பணவரவுகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். தொழிலில் கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா இன்னும் ரொம்ப நல்லது. மூத்த சகோதர சகோதரர் அவர்களுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்து பார்த்துக்கணும். வெளிநாடு வெளியூர் தூர பிரதேசம் வெளியில் போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. வீடு கட்டின்னு இருக்கிறவா கட்டும்போது என்ன கஷ்டம் தெரியுமா, எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, நான் படுற கஷ்டம் தெரியுமான்னு மூணு தடவை அதை மாற்றி மாற்றி சொல்லுவாள். பட் கஷ்டம்தான். ஆனால் கிரகப்பிரவேசம் பண்ணும்போது சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, தொழில் ஸ்தாபனத்துக்காக ஆஃபீஸ் மாற்றுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூல்யமாக இருக்கும். சுப விரயம்னு சொல்லுவாங்க. சுப விரயம்னா நான் எதை எடுத்துக்கலாம்? நான் வந்து காசை பூரா விரயம் பண்ணுறது சுப விரயம் கிடையாது. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, குழந்தைகளுக்கு சேவ் பண்ணுறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய ஆர்டிஓ எஃப்டிஓ போட்டு வைக்கிறது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஏதாவது ஷேர்ஸில் போட்டு வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போன்று பார்த்துட்டிங்கன்னா சில நியம நிஷ்டை கடைபிடிச்சுட்டு இருக்கவங்க அதுலேருந்து கொஞ்சம் தவறுறதுக்குண்டான காலகட்டமாகவும் இருக்கும். ரொம்ப கவனம் என்பது தேவை. எனக்கு இத்தனை நாள் இது இல்லை, ஆனால் இப்போ இது இருக்குது. ஃப்ரெண்டை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இதை மாற்றிக்கிட்டேன், இவங்களை பார்த்து நான் கற்றுக்கிட்டேன், இப்படி மற்றவர்களை பார்த்து கற்றுக்கொள்ளக்கூடாது. தனக்கு என்ன ஒரு குணாதிசயமோ அதை எப்பவுமே கடைபிடிக்கிறது நட்பழக்கங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏஜ் ஆகிடுத்தேன்னு கவலையும் படக்கூடாது. ஏஜ் ஆகிடுத்தேன்னு கவலைப்பட்டாங்கன்னா இந்த காலகட்டம் அவங்களுக்கு ஒரு பெரிய பெரு பெரிய ஒரு பாரமாக தெரியக்கூடியதாக அமையும். அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப வயசானவங்க கொஞ்சம் கவனமாக கூட மாட இருந்து கவனிச்சுக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸ்கூல் மாற்றுறது, இடம் மாற்றுறது, வீடு கட்டுறது, வீடை மேலே ஏதாவது வாங்குறது, அதே மாதிரி நகை ஆபரணங்கள் மேலே ஏதாவது வாங்குறது, இது போன்ற விஷயங்களை உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் உண்டு. வெ வெளியூர் வெளிநாடு போன்ற வேலை வாய்ப்புக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கக்கூடிய காலமாக இந்த காலங்கள் வந்து இருக்கு. கோபத்தை கம்மி பண்ணிக்கிறது நல்லது. இவங்க இதை சொல்லிட்டாங்க, அவங்க அதை சொல்லிட்டாங்க, கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு சொல்லுவாங்க. அந்த ராகுகேது பயிற்சி உங்களுக்கு ஒரு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலங்கள் வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்கும்னு சொல்லலாம். அதே சமயத்தில் வேலை வாய்ப்பில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. படிப்படியாக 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 அடுத்த நிலைக்கு வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. மாசி மாதத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் டக்குன்னு முடிவெடுத்துடக்கூடாது. இந்த மாசி மாதம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடகராசி அன்பர்களுக்கு ஆனி மாதமும் எந்த முடிவு எடுக்கிறது அவ்வளோ விசேஷம் கிடையாது. மாசி அண்ட் ஆனிங்கிறது இவங்களுக்கு சாதகமான மாதம்னு சொல்ல முடியாது. அதே போன்று கடகராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் சில மாற்றம் பண்ணும்போது நண்பர்கள் சொல்லிட்டாங்க, இவங்க சொல்லிட்டாங்க, அவங்க சொல்லிட்டாங்க, டக்குன்னு மாறிட்டோம்னா கடைசியில் கப்பல் கதை தான். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சம்பளம் யார் வாங்குவான்னா அவங்க வாங்குவாங்கன்னுவாங்க. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அடுத்தது இவங்க பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள், வேண்டுதல் எதாவது இருந்ததுன்னா டக்குன்னு நிறைவேற்றிக்கிறது ரொம்ப நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஃபேமிலியில் சில இஷ்யூஸ் எல்லாம் வரும். அதெல்லாம் மூணாவது மனுஷால விட்டு பேசுகிறதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு தொழில் பண்ணாமல் நாலஞ்சு தொழில் ஃபோக்கஸ் பண்ணாங்கன்னா ஒன்று லாஸ் ஆனால் கூட இன்னொன்றில் சக்ஸஸ் பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. நல்லா ஞானமாக பேசுகிறது, ஜோதிடம் கற்றுக்கிறது, அதே மாதிரி ஆன்மீக சம்மந்தமான விஷயங்கள்லாம் சித்தர்கள் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வர்றது, பிரசித்தி பெற்ற இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இது போன்ற விஷயங்கள்லாம் இவங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடியதாக இருக்கும். எது நடந்தால் என்ன, எனக்கு தான் திருப்தியே இல்லை, என்னமோ மனசில் இப்படி இருந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ அடிப்பட்ட கால் என்ன ஆகும்னா கொஞ்சம் நடக்கும்போது கொஞ்சம் தடுக்கு தடுக்க தான் இருக்கும். அதனால் கொஞ்சம் நாட்கள் போச்சுன்னா அது மாறிடும், நல்ல முன்னேற்றம் வரதுக்குண்டான வாய்ப்புகள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். சொந்த பந்தங்களில் உதவி செய்வா, சில பேர் உபதிரவம் செய்வா, அது பெருசாக எடுத்துக்க வேண்டாம். அடுத்த லெ லெவல் நம்ம நோக்கி போயின்னு இருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையக்கூடிய இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறையா கிடைக்கும். தொழில் முறைகளில் அப்பா செய்த வேலை பண்ணுறது, பையன் எப்போ தான் என்னோடய வேலைக்கு வருவார் அப்படின்னு கேட்டுருந்தவங்களுக்கெல்லாம் நான் ஒரு அற்புதமான வாய்ப்புகள்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கிறதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ கடகராசி என்பர்களுக்கு இந்த வருஷத்தில் போகக்கூடிய கோயில் திருப்பதி அடிக்கடி போயிட்டு வர்றது இவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் தரும். குபேர பூஜை ஒரு வெள்ளிக்கிழமை நாள் சுக்கரஹோரைன்னு சொல்லுவாங்க ஆறு டு ஏழு அந்த குபேர பூஜை பண்ணுறது இவங்களுக்கு நல்ல இன்னும் டிஃப்ரென்ஸ் தெரியும், நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாக அமையும்.
சார், இப்போ இந்த கடக ராசிக்கு வந்து இந்த மூணு பெயர்ச்சிகள் ஆக போகுது இந்த வருஷத்துல. சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, அதே மாதிரி ராகு கேது. அது வந்து எப்படி சார் இருக்கு?
தொழில்காரன் ஒன்பதாம் இடத்துல வராரு, அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அப்பாவுக்கே கொஞ்சம் ஓரளவுக்கு தொழிலெலாம் நல்லா டெவலப் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. மூத்த சகோதரருக்கெல்லாம் தொழில் டெவலப் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள். சுபகாரகர் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். அதனால தான் நான் அந்த விஷயத்தை சொன்னேன். சில விஷயங்கள்லாம் கடைபிடிப்பாங்க, கடைபிடிக்காமல் போவாங்க.
ம்.
ஸோ மற்றவங்களை பார்த்து இவங்க கற்றுப்பாங்க.
ம்.
சுப விரயமாக பண்ணிங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பண வரவுகள் கூட கூடியதாக இருக்கும். ராகு கேது வந்து ஃபேமிலியில் இந்த கேதுனால ஃபேமிலியில் சில கருத்து வேறுபாடுகள், சில டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்னாக வரும். அது பெருசாக ஒன்றும் பாதிக்காது. யாராவது இன்னொரு விஷயம் கூட இருக்கலாம். சில பேர் பார்த்துட்டுலாம் வயசானவாக இருந்தால் நான் பார்த்துக்கிறேன், பாட்டி தாத்தாலாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லுவா இல்லையா?
ம்.
அந்த மாதிரி இந்த புது ஆட்களை சேர்த்துறது, தன் வீட்டில் அவங்கள வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பழைய வீடு, இந்த பூர்வீக சொத்து வீடுகள்லாம் புதுப்பிக்கக்கூடிய காலகட்டமாகவும் கூட இருக்கும். அதை வந்து புதுப்பிக்கிறது, இந்த அவங்க பேரில் இருக்கிற டாக்குமெண்ட்லாம் சரியில்லை, நம்ம உட்காந்து அதை திருத்தி அதை சரி பண்ணி இந்த இந்த விஷயங்கள்லாம் இத்தனை நாள்லாம் இல்லாமல் இருந்ததெல்லாம் சக்ஸஸ் ஆகும்.
ஓகே.
அதுக்கு மறந்து போகும், காணாமல் போகிறது, மறந்து போகிறது, காஸ்ட்லியான செல்ஃபோன் ஆ ஆ ஆ இங்கே விட்டனே அப்படின்னு சொல்கிறது, எல்லாம் சரி சார்ஜரை மட்டும் விட்டேன்னு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்.
ம். ம்.
சில பேர் பேனா கடன் வாங்கிட்டே இருப்பாள்.
ம்.
சில பேர் இந்த மாதிரி இந்த மறதி அப்படிங்கிறது நிறைய இருக்கக்கூடிய.
இருக்கும்.
ஆமாம், பத்து விஷயத்த இருக்கும்போது ரெண்டு விஷயம் மறக்க தானே செய்யும். அந்த மாதிரி மறதி அப்படிங்கிறது இருக்குது. குழந்தைகளுக்கு படிப்பில் கொஞ்சம் இத்தனை நாள் கொஞ்சம் ஃபோக்கஸ்டு இல்லாமல் இருந்தால் இப்போ கொஞ்சம் ஃபோக்கஸ்ட் ஆகும்.
ம்.
எப்படியோ ஒன்று ஜெயிக்கணும். இந்த வைராக்கியங்கிறது உலகத்திலே பெருசு. நீங்கள் பார்த்தீங்கன்னா யாராவது கிண்டல் கேலி பண்ணானா அவன் முன்னாடி ஜெயித்து காமிக்கணும்.
ம்.
அசோக் நான் வரனா இல்லையா பாருன்ற மாதிரி.
கண்டிப்பா. அண்ணாமலை படத்துல ரஜினி சார் சொல்ற மாதிரி.
ஆமாம், அந்த மாதிரி வரத்துக்கு உண்டான காலகட்டமெல்லாம் இந்த காலகட்டம் உண்டு.
நிச்சயமா, நிச்சயமா.
கடகராசிக்கு முயற்சி பண்ணால் நிச்சயமாக நடக்கும். எல்லாமே நல்ல முன்னேற்றங்கள் நடக்கிறதுக்கு உண்டான காலகட்டங்கள் உண்டான சூழ்நிலை தான் இப்போ போயிட்டுருக்கு.
சூப்பர் சார், ரொம்ப அருமையா சொல்லியிருக்கீங்க கடகராசிக்கு. மிகவும் நன்றி. இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவா அமைஞ்சுது அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பதிவை மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.